ආනයනික වාහන මිල අඩු වෙනවා என்பதாகவே அவருடைய கருத்து முன்வைக்கிறது. அதாவது இப்பொழுது வாகனங்களை வாங்குகின்ற நிலைமையில் யாரும் இல்லை. அதிக விலைக்கு இப்பொழுது இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகனங்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. இந்த நிலையில் வாகனங்களுடைய விலை குறைவடையும் என்பதான கருத்தினையும் அவர் முன்வைத்திருப்பதோடு வெளிநாட்டு கையிருப்பை அதிகரிக்க முடியும், அதாவது சிறந்த வெளிநாட்டு கையிருப்போடு இந்த ஆண்டை நிறைவு செய்யக்கூடியதாக இருக்கும் என்றும் மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க நம்பிக்கை வெளிப்படுத்தி இருக்கிறார். உள்நாட்டிலும் உலகளாவிய ரீதியிலும் சமகாலத்தில் அவதானிக்கப்பட்ட மாற்றங்களை நன்கு ஆராய்ந்ததன் பின்னர் ஓரிரவு கொள்கை வீதத்தை ஏழு தசம் ஏழு ஐந்து வீதமாக மாற்றமின்றி பேணுவதற்கு இலங்கை மத்திய வங்கி தீர்மானித்துள்ளதாக மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க கூறுகிறார். எனவே தற்போதைய பொருளாதார நிலவரங்களை அடிப்படையாக கொண்டு நோக்கியில் மிக உயர்வான வெளிநாட்டு கையிருப்புடன் இவ்வாண்டை நிறைவு செய்ய முடியும் எனவும் அவர் இவ்வாறு நம்பிக்கை வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த ஆண்டுக்கான இறுதி நாணய சபை கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று புதன்கிழமை மத்திய வங்கியின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றிருக்கிறது. அதன்படி உள்நாட்டிலும் உலகளாவிய ரீதியிலும் சமகாலத்தில் அவதானிக்கப்பட்ட மாற்றங்களை நன்கு ஆராய்ந்ததன் பின்னர் ஓரிரவு கொள்கை வீதத்தினை ஏழு தசம் ஏழு ஐந்து சதவீதம் எனும் அதன் தற்போதைய மட்டத்திலேயே பேணுவதற்கும் நியதி ஒதுக்கு வீதத்தை இரண்டு சதவீதமாக தொடர்ந்து மாற்றமின்றி பேணுவதற்கும் நாணய சபை தீர்மானித்திருக்கிறது. அத்தோடு இந்த கொள்கை தீர்மானத்தினூடாக ஐந்து சதவீதம் என்ற பணவீக்க இலக்கினை அடைந்து கொள்ள முடியும் எனவும் மத்திய வங்கி நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதேபோன்று முதன்மை பணவீக்கமானது கடந்த அக்டோபர் மாதம் முதல் தொடர்ந்து மூன்றாவது மாதமாகவும் அதிகரிப்பொன்றை பதிவு செய்திருப்பதோடு மத்திய வங்கி புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்கும் சேவை பணவீக்கம் நிலையான மட்டத்தில் இருக்கிறது. அதேவேளை மத்திய வங்கியினால் முன்னர் எதிர்வு கூறப்பட்டதை விட மிக குறைந்த வேகத்தில் பணவீக்கம் அதிகரித்து வரும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாம் அரையாண்டில் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஐந்து சதவீதம் எனும் இலக்கை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மறுபுறம் முக்கிய பொருளாதார குறிகாட்டிகளை அடிப்படையாக கொண்டு நோக்கையில் நாட்டின் பொருளாதாரம் தொடர்ந்து வளர்ச்சியை பதிவு செய்து வருகிறது. இருப்பினும் அண்மைய மாதங்களில் இறக்குமதிகள் அதிகரித்திருப்பதன் காரணமாக வர்த்தக பற்றாக்குறை மேலும் விரிவடைந்திருக்கிறது. ஆனால் சுற்றுலாத்துறை மற்றும் வெளிநாட்டு பண வனுப்பல்கள் மூலமான வருமானம் உயர்வடைந்துள்ளது. குறிப்பாக ஜனவரி அக்டோபர் மாதம் வரையிலான காலப்பகுதியில் சுற்றுலாத்துறை மூலமான வருவாய் இரண்டு தசம் ஏழு பில்லியன் டாலராகவும் வெளிநாட்டு பண வலுப்பல்கள் மூலமான வருவாய் ஆறு தசம் ஐந்து பில்லியன் டாலராகவும் பதிவாகி இருக்கிறது. கடந்த ஆண்டு இதே காலப்பகுதியில் மேற்படி துறைகளில் முறையே இரண்டு தசம் ஐந்து பில்லியன் டாலர் மற்றும் ஐந்து தசம் நான்கு பில்லியன் டாலர் வருமானம் பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனவே எதிர்வரும் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சர்வதேச நாணய இயக்குநர் சபையின் ஒப்புதலின் பின்னர் அவர்களிடமிருந்து கிடைக்கப்பெறவுள்ள நிதி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் எட்டப்பட்ட இணக்கப்பாட்டுக்கு அமைவாக கிடைக்கப்பெறவுள்ள நிதி ஆகியவற்றின் மூலம் மீண்டும் மிக உயர்வாக வெளிநாட்டு கையிருப்புடன் இந்த ஆண்டை நிறைவு செய்ய முடியும் என இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க இவ்வாறு நம்பிக்கை வெளிப்படுத்தி இருக்கிறார். எனவே ஐஎம்எஃபினுடைய அடுத்த கட்ட தவணைக்கான பேச்சுவார்த்தைகளும் இன்னும் சில தினங்களில் இடம்பெற இருக்கின்றன.